பதிகம் ஏன் பாடணும் பாருங்க. ஞானசம்பந்தரே முதல் பாட்டுல கடைசி வரியில இல்லை பாவமே அப்படின்னு பாடுறாரு. அதே வரிய கடைசி வரிய கொண்டு வந்து இல்லை பாவமேன்னு முடிக்கிறார். அவர் சின்ன கருத்தை மட்டும் இந்த பதிகத்துல சொல்லிடுறேன். நமக்கெல்லாம் இந்த பிறவி வருவதற்கு வினைதான் காரணம். நாம வினைய செய்யலைன்னா நமக்கு பிறவி வராது. அப்ப வினைய செய்யாம இருக்கிறது எப்படி? பிறவி எடுத்தா எதாவது செய்துதானே ஆகணும். அப்படி அந்த வினையை செய்கின்ற பொழுது நல்வினையும் தீவினையும் கலந்து கலந்து நாம செய்துகிட்டே வருவோம். சாமி என்ன செய்யறாரு? நல்வினைக்கெல்லாம் 1 கோடி நல்வினை செய்திருக்கிறோம், 1 கோடி தீவினை செய்திருக்கிறோம். இதையெல்லாம் பார்த்து நமக்கு ஒரு பிறவியை கொடுக்கிறார். இந்த எல்லா வினைக்கும் நாம 1 கோடி பிறவி எடுத்து தீர்க்க முடியாது. அதனால ஒரு பிறவியில இதெல்லாம் அனுபவிக்கட்டும் அப்படின்னு சாமி வந்து ஒரு பிறவியை நமக்கு கொடுக்கிறார். அப்போ இந்த ஆன்மா எப்படியாவது தன்னை வணங்கி இந்த வினைகளை எல்லாம் தீர்த்து கொள்ளாதான்னு சாமி தினமும் காத்திட்டு இருக்கிறார். நாம தினமும் கோயிலுக்கு போறதில்லை. ஆடிக்கு ஒரு நாள், அமாவாசைக்கு ஒரு நாள் நாம வந்து இங்க திருத்தல யாத்திரை அப்படின்ற ஒரு பெயரில நாம இறைவனை வந்து வணங்குறோம். அப்பயாவது இந்த இறைவனை பாடி இந்த ஆன்மா இந்த பாவங்களை எல்லாம் போக்குதான்னு தான் பார்க்கிறார். அப்படி இந்த பதிகத்துல நாம என்னெல்லாம் பாவங்களை முன்னாடி செய்தோம், இப்ப என்னென்ன பாவங்களை செய்துட்டு இருக்கிறோம், இனிமே அடுத்த பிறவிக்கு என்னென்ன பாவங்கள் அதுல நமக்கு சேர்ந்து வரும், இதையெல்லாம் வராம இருக்கிறதுக்கு சாமி ஒரு எளிமையான ஒரு பாடலை கொடுத்து இதை விரும்பி பாடினா இந்த வினையெல்லாம் நான் இல்லாத பண்ணிடுறேன் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்து நம்மளுடைய ஞானசம்பந்த பெருமானுடைய திருவாக்கினாலே நமக்கு சொல்றார். அப்படிப்பட்ட அற்புதமான வரிகள் இந்த பாடல்ல கடைசி வரி தான் அந்த என்ன சொல்ல நமக்கு பயனை தரக்கூடிய ஒரு வரிகள். அந்த வரிகளை நாம மீண்டும் ஒரு முறை பாடி இறைவனை நாம வேண்டி வணங்குவோம். ஏன் நான் இதை மறுபடியும் இந்த கடைசி வரி மட்டும் பாடுறேன்னா, மறுபடியும் எந்த பிறவியில வருவோமோ, எப்ப இந்த கோயிலுக்கு வருவோமோ அது நமக்கு தெரியாது, சாமிக்கு மட்டும்தான் தெரியும். நமக்கு நாளைக்கு என்ன வினை நடக்கும் அப்படின்றதும் நமக்கு தெரியாது. அதனால்தான் இதை மறைத்தல் தொழில செய்துட்டு இருக்கிறார்.
இப்ப இதை மறைச்சு வச்சு செய்யறது எதுக்காகன்னா, இப்படியெல்லாம் இந்த ஆன்மா வந்து இந்த பதிகத்தை பாடிட்டா அதுக்கு அருளல் தொழிலை செய்யலாமே அப்படின்றதுக்கு தான். இப்ப அந்த அருளல் செயல் தொழிலை நாம் பெறுவதற்காக, அந்த தொழிலிலிருந்து நாம் அருளை பெறுவதற்காக இந்த கடைசி வரியை நாம் விண்ணப்பம் செய்து அடுத்த பதிகத்துக்கு நாம் செல்லுவோம்.